அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக தகவல்ல நாம தெரிஞ்சுக்க போற ரொம்பவும் முக்கியமான பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இந்த சோபகிருத வருடத்தோடு முடிந்து போகட்டும். வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டு இந்த உலகத்திற்கும் உலக மக்களுக்கும் நன்மை தரக்கூடிய வகையில் அமைய வேண்டும் அப்படின்னு அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம பயணத்தை மேற்கொள்ளலாம். பிறக்கவிருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல தவறாம நாம கடைபிடிக்க வேண்டிய 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த தமிழ் புத்தாண்டுல மறந்தும் கூட நாம செய்யக்கூடாத விஷயங்கள் எதெல்லாம் கட்டாயமாக நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரோதி புத்தாண்டினுடைய மகிமையும் சிறப்புகளையும் பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாலே இறைவனுக்குரிய மாதங்கள்ல ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் இந்த நாட்களில் வரக்கூடிய முக்கிய நாட்கள் வரதும் இருக்கிறது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சித்திரை முதல் நாள், அதாவது இன்றைய தினத்தன்று செய்யப்படக்கூடிய வழிபாடுகளுக்கும் முழுமையான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் பஞ்சாங்கம் படிக்கிறது மிகவும் விசேஷமான வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை திருநாள் அப்படிங்கிறது வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுது. அதனால தான் அன்று மக்கள் உற்சாகமாக தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவது வழக்கம். உங்களுக்கு தெரியுமா, இந்த சித்திரை மாத பிறப்பானது தமிழகத்துல தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாளாகவும் கேரளாவில் சித்திரை விஷுவாகவும் கொண்டாடப்படுது. எனவே தான் இந்த தொகுப்புல தமிழ் புத்தாண்டு பற்றிய மேலும் விரிவான தகவலை பார்க்க போறோம். அதாவது சூரிய பகவான் நவக்கிரகங்கள்ல தலைமை கிரகமாக விளங்குகிறார். அதனால சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுது. அதாவது சூரியன் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதனா மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் கிடையாது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்த சூரிய பகவான் மீண்டும் மேஷத்துல தனது புதிய பயணத்தை தொடங்கக்கூடிய நாளை தான் நாம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். தற்போது சோபகிருத ஆண்டு நடைபெற்று முடிந்திருக்கு. இது இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் நிறைவடைந்திருக்கு சோபகிருத வருடம். மேலும் ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது இன்றைய தினத்தன்று குரோதி எனப்படக்கூடிய புதிய ஆண்டு பிறக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ள நுழையுகிறாரு. ஏற்கனவே மங்களகாரகனான குரு பகவான் அங்குதான் இருக்காரு. குருவுடன் சூரியன் இருக்க போறதுனால அந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். மேலும் இவர்களின் இந்த சேர்க்கையானது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நடக்கும் அப்படின்னு ஜோதிடத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. 2024 தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டானது கூடுதல் விசேஷமாக சூரியனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமையில தான் பிறக்குதுங்க. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்ல தான் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த குரோதி ஆண்டுல குரு பகவான் மற்றும் சூரிய பகவானும் இணையக்கூடிய நாள்ல தான் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுனால திருமண தடை உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். அதுபோல இந்த குரோதி ஆண்டுல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் தீராத நோயால அவதிப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கிடைக்கப்பெறுமா. இந்த ஆண்டு குரு மற்றும் சூரியன் பலமாக இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் அப்படின்னும் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. 2024 தமிழ் புத்தாண்டு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியானது இன்று மாலை, அதாவது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தொடங்கும். மேலும் ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் வளர்பிறை சஷ்டி இருக்கும். அதனால நேற்றைய தினம் முருக வழிபாடு, தமிழ் புத்தாண்டு வழிபாடு அப்படின்னு இரண்டையும் சேர்த்து செய்வதுதான் ரொம்ப சிறப்புக்குரியது. சஷ்டி நேற்றைய தினமான ஏப்ரல் 13ஆம் தேதி பிறக்கிறதுனால இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அப்படிங்கிறதுனால ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நாம முருக வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம், தமிழ் புத்தாண்டு வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இந்த இரண்டையும் சேர்த்து நாம செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இது 16 செல்வங்களையும் நமக்கு தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, திருவோண விரதமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதால பெருமாள் வழிபாடும் மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இன்றைய தினத்தில் எப்படி வழிபாடு செய்யலாம், ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நாம் வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவே பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி இரவு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளுடன் உங்களால் முடிந்த பிற பழ வகைகள், தானிய வகைகள், நகைகள், பணம் ஆகியவற்றை வைங்க. இவற்றுடன் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியையும் வைங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வைத்திருக்கிறத பார்த்து தொட்டு வணங்குங்க. பின்பு கடைசியாக உங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வழிபாடு அப்படிங்கிறது காலை 7:30 மணி முதல் 8:30 வரை தான் சித்திரை திருநாள் வழிபாட்டினை செய்வதற்கு உகந்த நேரமாகும். இந்த நாளில் நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் சித்திரை திருநாள் வழிபாட்டினை மேற்கொள்வது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் செய்யக்கூடாத விஷயங்களும் முக்கியமாக நாம் கவனிக்கணும். அது என்ன மாதிரியான விஷயங்கள், இவற்றை நாம் மறந்தும் செய்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை திருநாளான ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி ஆகியோரை வழிபட்டு இந்த ஆண்டு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. அந்த நாள் முழுவதும் இனிப்பு, புளிப்பு உள்பட அறுசுவைகள் கொண்ட உணவுகளை சமைத்து இறைவனுக்கு படைத்த பிறகுதான் நீங்கள் சாப்பிட வேண்டும். காரணம், இந்த புதிய ஆண்டுல ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கும். அதே மாதிரி நீங்க உங்களுடைய வழிபாட்டை ரொம்ப ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய தினத்துல நாம செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:50 மணியிலிருந்து 9 மணி வரை நல்ல நேரம். அப்படி இல்லை அப்படின்னா 10 மணி முதல் 11:15 வரைக்கும் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் காலை சூரிய உதயத்திற்கு முன்பே வழிபாட்டை முடித்து கொண்டீங்க அப்படின்னா காலை 6 மணிக்கு முன்பு நீங்கள் பூஜை செய்யலாம், அதில் தவறு கிடையாது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரை முதல் நாள் பிறக்கிறது. அதனால் அனைவருமே சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து முடித்துவிட்டு தமிழ் புத்தாண்டு கனி காணுதல் வழிபாட்டை செய்யணும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் எல்லோருமே சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டியது அவசியம். இது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வேலையையும் நல்ல தொழிலையும் நல்ல லாபத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். இரண்டாவது விஷயம், தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே எல்லோர் மனதிலையும் சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய சொந்த பந்தங்களுடன் இந்த புத்தாண்டை சேர்ந்து கொண்டாடுங்க. சொந்த பந்த வீடுகளுக்கு சென்று இனிப்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய சிறியவர்களுக்கு உங்கள் கையால ஆசீர்வாதம் செய்து பணத்தை கொடுங்க. 10 ரூபாய் கொடுத்தாலும் போதுமானது. உங்களோடு பெரியவர்களாக இருந்தால் அவர்களுடைய காலில் விழுந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வாதமாக பெற்ற பணத்தை செலவு செய்யாதீங்க. உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்தால் நிறைய பணம் சேரும். உங்களுக்கு தொழில் நிறைய கஷ்டம் இருக்கக்கூடிய வேலைகளை பிரச்சனையில இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல இன்றைய தினம் சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களால முடிந்த கோதுமையை வாங்கி தானம் கொடுங்க. 1 கிலோ கோதுமை, 5 கிலோ கோதுமை, உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவு வாங்கி தானம் கொடுங்க. யாருக்கு தானம் கொடுக்கலாம்? ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம். கோவிலில் இருக்கக்கூடிய புரோகிதர்களுக்கு இந்த கோதுமையை தானம் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். எந்த நாளாக இருந்தாலும் எல்லா மனிதர்களுக்கும் 3 வேளை பசிப்பது அப்படிங்கிறது இயல்புதான். ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு வேளை பசியை ஆற்றுவதற்காகவாவது இன்றைய தினம் நீங்கள் யாருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும்.
உணவுக்கே வழி இல்லாமல் இருப்பவர்களுக்கு 4 இட்லி வாங்கி தானம் செய்தாலும் அது உங்கள் பரம்பரைக்கு புண்ணியத்தை சேர்த்துவிடும். இதோடு சேர்த்து இன்றைய தினம் ஏதேனும் ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை தொடங்குவதாக இருந்தால் தொடங்கலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கத்தை விடுவதாக இருந்தால் முதல்ல அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுவிடுங்க. அதே போல தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் மங்களகரமான பொருட்களை முந்தைய நாளே வாங்கி பூஜை அறையில அலங்கரித்து விடுவோம். இருந்தாலும் தமிழ் வருட பிறப்பு அன்று பணம் கொடுத்து புதுசாக கல்லுப்பு, மல்லிகைப்பூ, தேன் இந்த 3 பொருட்களையும் வாங்க வேண்டியது அவசியம். இது இல்லாம விரலி மஞ்சள், குங்குமம், வீட்டுக்கு தேவையான இன்னும் சில மங்களகரமான பொருட்களை உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா, உங்களுக்கு தேவை இருக்கிறது அப்படின்னா அதையும் வாங்கி பலனடையலாம். இந்த ஆண்டு அனைவருக்குமே சந்தோஷம் நிறைந்த ஆண்டாக அமையும். மேலும் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த பதிவினை நாம நிறைவு செய்வோம்.